Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Srirama Jaya Rama Jaya Jaya Rama Jaya Jaya Rama Jaya Jaya Rama. பரம்பொருள் யோகி யோகி ராம் சுரத்குமார் மகாராஜுக்கு ஜெய் ஓ. வெற்றி வெற்றி, ஜெயம் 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 ஜெயம், வெற்றி வெற்றி. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, தினசரி ஒரு பாடல் பாடிக்கொண்டிருக்கின்றோம். அதனுடைய பொருளும் யார் எழுதினாரு, எதுக்காக வேண்டி எழுதினது. இந்த பாடல் எழுதியவர் சூரிய நாராயணன். முதல்ல அவர் சாமியை பற்றியே நம் நம்பிக்கை கிடையாது. அவர் ஒரு எல எலக்ட்ரீஷியனாக காணிமடம் வந்தார். அது பல வேளையில் சொல்லியிருக்கோம். என்னையே அந்த வக்கீலுக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சு போலுக்கு, பைத்தியமாக இருப்பார் போலுக்கு, உயிரோடு இருக்க ஒரு ஆளுக்கு கோயில் கட்டிக்கிட்டு இருக்கார் சொல்லி அவர் சென்ட்ரிங் உள்ள மேலே போட்டு அந்த பைப்பெல்லாம் கனெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போ கான்ட்ர காங்கிரீட்டு போடுவதனால வேலை அதிகமாக இருந்ததுனால விடிய காலம் அதிலிருந்து பா பார்த்தார். சூரியனில் பகவான் காட்சி கொடுத்தாரு. எடப்படுவா தொலைச்சி போடுவேன், நான் யார் தெரியுமா அப்படிங்கிறத சாமி காட்டுறாரு. காட்டின உடனே அவர் எல்லாம் தன்னையே மறந்துட்டார். அப்போ எழுதின பாடல்கள் தான் இதெல்லாம். யோகி ராம் சுரத்குமாரை யோகி ராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு. ஆ, ஆ. இந்த பாடல் யோகி ராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு. திருவண்ணாமலை நோக்கி சென்றிடு, அருள் தெய்வம் அங்கிருப்பார் கண்டிடு. யோகி ராம் சுரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு. காணிமடம் நோக்கி நீ வந்திடு, திருப்பாதம் தலை சாங்கி சுமந்திடு.
யோகி ராம் சூரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு. அவர் நாமம் பஜனை செய்து பாடிடு, அடியவர்கள் அவர்களோடு கூடிடு. தினம் தினமும் அவர் நாமம் எழுதிடு, நீங்காத நினைவோடு தொழுதிடு. அவர் நாமம் நீ சொல்லி உழைத்திடு, பெண்ணே நீ வருகின்றாய் பயன்பெறு. ஓயாமல் நாம் சொல்லி உழைத்திடு, இருமடங்காய் தொழில் பெருகும் பிழைத்திடு. நாமம் சொல்லி ஆடி பாடி கழித்திடு, பொருளோடு அருளோடு செலுத்திடு. யோகி ராம் சூரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு. அவர் நாமம் உறக்க சொல்லி பாடிடு, அருள்நீரு நெற்றியிலே பூசிடு. நாம சொல்லி தீபம் தினம் ஏற்றிடு, பெண்ணே நீ மாலையிட்டு போற்றிடு. இன்பமுடன் முடிந்ததை நீ படைத்திடு, துன்பமெல்லாம் வாழ்விலே துடைத்திடு. நெஞ்சே நீ நீங்காமல் நினைத்திடு, நெஞ்சே நீ நீங்காமல் நினைத்திடு, தினமும் நீ புது கவிதை புனைந்திடு. கண்ணே நீ அவர் கண் அவர் தன்னை நண்டிடு, காலமெல்லாம் காண்பதையே கொண்டிரு. காதே நீ திருநாமம் கேட்டிடு, அவர் நாமம் வாங்கி போட்டிடு. யோகி ராம் சுரத்குமாரை நம்பிடு, சினமும் அவர் சாமம் சொல்லி கும்பிடு. அந்த ரெண்டு வரியில யோகி ராம் சுரத்குமாரை நம்பிடு, அவர் நம்பணும். தினமும் அவர் நாமம் சொல்லி கும்பிடு. திருவண்ணாமலைக்கு பல நல்ல சந்திரா அருப்புக்கோட்டை சந்திரசேகர், சசிரேகா சந்திரசேகர் அவர்கள் ஏற்பாடு பண்ணி காணிமடத்திலிருந்து ரெண்டு பஸ்ஸு சாமிகிட்ட போனோம். அது பதமுறை. அது பிறகு கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு நாற்பத்தெட்டு நாள் கழிஞ்ச பிறகு அப்பமும் போயிருந்தோம். பஸ்ஸு ஏற்பாடு பண்ணியிருந்தார். திருவண் அதனால் திருவண்ணாமலை நோக்கி சென்றிடு, அருள் தருவையும் தெய்வம் அங்கிருப்பார் கண்டிடு. அருளை கருணையை பொழியக்கூடிய தெய்வம் அங்கிருப்பார் கண்டிடு. காணிமடம் நோக்கி நீ வந்திடு, திருப்பாதம் தலை தாங்கி சுமந்திடு. காணிமடம் வந்தால் என்ன ஆகும்? பாத பூஜை, பௌர்ணமி தோறும் ப பா பாத பூஜை. இந்த பாத பூஜையில் திருப்பாதத்தை தலையை சுமந்து போகணும். சிலவங்க பாத பூஜை பண்ண முடியாமல் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த சான்ஸை கொடுப்போம், ப அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுப்போம். அவர் நாமும் பஜனை செய்து பாடிடு.
செல்வகுமார் குழுவினரோட இருந்து பாடுவாங்க. அப்போ அந்த ப நாம பஜனையில் நம்ம கலந்துக்க, அடிய அடியவர்கள் அவர்களோடு கூடிடு, தினம் தினம் அவர் நாமம் எழுதிடு, நீங்காத நினைவோடு தெளிதிடு. எப்பவுமே நினச்சிக்கணும் அவருடைய உருவத்தையும் அவருடைய நாமத்தையும் எப்பவும் நினச்சா தான் நீங்காத நினைவோடு பொழுது. அவர் நாமம் நீ சொல்லி உழைத்திடு, பெண்ணே நீ வருகின்றாய் பயன் பெறுவாய். அவர் நாமத்தை சொன்னால் என்ன ஆகும்? கூடவே இருந்து பக்கத்தில் இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து வழி நடத்துவார். ஓயாமல் நாமம் சொல்லி உழைத்திடு. ஒரு நிமிஷம் கூட காலையில் எழும்புனோம்னா அதே நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய ஜெய குரு ராயான்னு சொல்லி மூச்சு எடுக்கும் போதும் விடும்போதும் பண்ணிக்கணும். ஓயாமல் நாமம் சொல்லி உழைத்திடு, இரு மடங்காய் தொழில் பெருகும் பிழைத்து. நீ செய்து வருகின்ற தொழில், உன் கணவர் செய்து வருகின்ற தொழில், குடும்பத்தில் அப்பா அம்மா செய்து வருகின்ற தொழில் எல்லாம் இரு மடங்காய் தொழில் பெருகும் அப்படிங்கிறார். நான் நாமும் சொல்லி ஆடி பாடி கழித்திடு. நாமும் சொல்லி ஆடணும். யோகி ராமா சுரத குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராய், யோகி ராமா சுரத குமாரா ஜெய குரு ஜெய குரு குருராயா, யோகி ராமா சுரத் குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு. அதுபோல் பல பாடல்கள் இருக்கு. இன்பமுடன் இனிதாக பாடியாடுவோம், இசையாலே அவன் புகழை பாடியாடுவோம். ஆடி பாடினா நமக்கு என்னென்னா உடம்புல உள்ள பீடைகளும் ஒழியும், மனசில் உள்ள சஞ்சலங்களும் பய உணர்வு குற்ற உணர்வுகள் எல்லாம் ஓடிடும். அவர் நாமம் உறக்கச் சொல்லி பாடிடு, அருள் நீரு நெற்றியிலே பூசிடு. பகவானுடைய நாமத்தை உறக்க சொல்லணும். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா, வெற்றி வெற்றி, ஜெயம் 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 ஜெயம், வெற்றி வெற்றி, சத்தம் போட்டு சொல்லணும். அவர் இல்லாத இடம் இல்லை, எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம வெளியிருந்து மந்திராலயத்திலிருந்து இப்போ நம்ம பாடிக்கொண்டிருக்கோம், எல்லாம் கேட்டுக்கொண்டார். எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான், இவன் பெருமையார் சொல்லுவார், கிளியே இவனடி தஞ்சம் என்போம், கிளியே இவனடி தஞ்சம் என்போம்.
எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான், இவன் பெருமையார் சொல்லுவார் கிளியே, இவனடி தஞ்சம் என்போம். இல்லாத இடமில்லை. அதனால நமக்கு நம்ம எங்கள் வீட்டிலேருந்து பாடினாலும், போகிற இடத்துல பாடினாலும், பஸ்ஸில் இருக்கிறத பாடினாலும், தூங்குறதுக்கு முன்னே பாடினாலும் அவர் கேட்டுக்கிட்டு இருப்பார். அதனால அதான் இந்த பாட்டு அர்த்தம். நாமும் சொல்லி தீபம் தீனம் ஏற்றிடு. ஒவ்வொருத்தரும் வீட்டில் விளக்கு எடுத்து ஏற்றணும். காணிமடத்தில் அணையா விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. வீட்டில் குழந்தைகள் நல்ல முறையில் வரணும். நாற்பத்தோரு நாள் சாமி சொல்லணும், முப்பத்தெட்டு நாள் போடு. உன் பையன் இப்போ இப்போ ஒரு பாட்டி போய் சொல்கிறா, எனக்கு பையனுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, அவனுக்கு முப்பத்தெட்டு வயசு தாண்டியாச்சு, நான் என்ன செய்வேன் பகவானே அப்படின்னு விளக்கு போடு. விளக்கு போட்டு பிச்சைக்காரன் நாமத்தை சொல்லு. அது போட்ட பிறகு அலையன்ஸ் வந்தாச்சு, திருமணம் நல்லா நடந்தது. அப்புறம் ஒவ்வொரு இதுக்கும் குழந்தைகள் படிக்க இல்லையா, அவளுடைய வாழ்க்கைக்கு எப்படி பண்ணணும்னு அவர் விளக்கை போட்டு நா நாற்பத்தோரு நாள் அப்படி பண்ணால் என்ன ஆகும், எல்லாம் சிறப்பாக இருக்கும். நாமம் சொல்லி தின் நாமம் சொல்லி தீபம் தினம் ஏற்றிடு. டெய்லி அதை ஏ ஏற்றி வைக்கணும். அணையா விளக்காக இருந்தேன்னா பெரிய சால சிறப்பு. தூங்குறதுக்கு முன்னே எண்ணெய் விடணும். நாமம் சொல்லி தீபம் தீனம் ஏற்றிடு, பெண்ணே நீ மாலையிட்டு போற்றிடு. பகவான் படத்துக்கு மாலையை போட்டு நீ போற்றிடு. யோகி ராம் சூரத்குமாரை நம்பிடு, தினமும் அவர் நாம் சொல்லி கொம்பிடு. இன்பமுடன் முடிந்ததை நீ படைத்திடு, துன்பமெல்லாம் வாழ்வினிலே துடைத்திடு. இன்பமுடன் முடிந்ததை உன்னால் என்ன செய்ய முடியுமோ, ஒரு துளசி இலை கிடைச்சாலும் போதும். அதே போல் நீ வீட்டில் சமைச்சிருப்பா, சாதம் அந்த குழம்பெல்லாம் வச்சு சாமி சாமி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி, அதுதான் ரொம்ப பெரிய விஷயங்கள், யாருக்கும் தெரியாது. அப்போ சாமியை பார்ப்பார், இவன் இவ்வளோ பிரேம பக்தியோடு இருக்காங்களே, அப்போ நம்ம அவங்க கூட இருக்கணுமேன்னு பகவான் நினைப்பார். இன்பமுடன் முடிந்ததை நீ படைத்திடு, துன்பமெல்லாம் வாழ்விலே துடைத்திடு. இன்பந்தான் வாழ்க்கை. எனக்கு நான் துன்பம் வந்தோடனே அப்படியே சுருண்டுருவான். கஷ்டம் வந்துட்டேன்னா ஒருத்தன் ஆடுவான் பாடுவான், நான் தான் பெரியவன் சொல்லுவான். ஈகோ, ஆணவம், கண்ணும் மாயம் அவன் சுற்றிக்கிடும். அப்போ துன்பம் நீ வர்றதும் அவர் அவர் கொடுக்கறது தான், இன்பத்தை கொடுக்கறதும் அவர் தான், துன்பத்தை கொடுக்கறதும் அவர் தான். உன்னுடைய மனநிலையை சரி பண்ணுவதற்காக வேண்டி பண்ணுவார்.
நெஞ்சே நீ நீங்காமல் நினைத்திடு, தினமும் நீ புது கவிதை புனைந்திடு. ஒவ்வொரு நாளும் ஒரு பாட்டு எழுது. சுவாமி முதுகில் போட்டு கம்போஸ் சாங் அபவுட் this பெக்கர்னார். அது பிறகு எல்லாமே பாட்டெல்லாம் எழுது அவர் அவர் எழுதினார். நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நம்ம நினைக்கணும். Total surrender. கண்ணே நீ அவர் கண்ணை கண்டிடு, காலமெல்லாம் காண்பதையே கொண்டிரு. என் கண்ணே, கண்ணு நம்ம இங்கே அங்கங்கே முழிச்சுக்கிட்டு வரோம். ஒரே பதட்டம், ஒரே கவலை, ஒரே ஸ்டெடிமெண்ட் கிடையாது. நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் இப்படி வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவரே காண் காண்பதாக நினைக்க, அவர் தான் இங்கே இருக்கார். வானத்தை பார்த்தாலும் யோகி ராம்சுரத்குமார் இருக்கார், பூமியை பார்த்தாலும் அவர் தான், கடலை பார்த்தாலும் அவர் தான், காற்றை பார்த்தாலும் அவர் தான், எல்லாம் அக்னியை பார்த்தாலும் அவர் தான் நினைக்கணும். அதனால் டோட்டல் சரண்டர். காதே திரு நீ திருநாமம் கேட்டிடு. ஏ காது, இந்த காதுனால தானே எவ்வளவு புத்தியெல்லாம் பேதலிச்சு போகுது. அதை கேட்டு அவன் அதை சொன்னான், இவன் சொன்னான், சொன்னான், மண்டையில் போட்டு குழப்பி கடைசியில் கன்ஃபியூஸ்டு மைண்டில் வந்துடுவாங்க. அதை கேட்காத. அவன் சொன்னான், இவன் சொன்னான், அவன் சொன்னான், இவன் சொன்னான். காதே நீ திருநாமம் கேட்டிடு, அவர் நாமம் வாங்கி வாங்கி நீ போட்டிடு. அவருடைய நாமத்தை நம்ம டெபாசிட் பண்ணுற மாதிரி பண்ணி பண்ணிட்டோம்னா நம்ம நம்முடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் பகவான் பார்த்துக்குவாங்க. சரணாகதி பாடல் தான். By the grace and blessings of Paramporul Yogi Ramsuratkumar, Mister Surya Narayanan composed a song uh, long, long back about Bhagavan. The, the main theme is faith, absolute faith, unshakable faith, and also chants Bhagavan's Nama ever in your life, not in a particular time, not the other days, postpone the date. No, you chant all the time, twenty-four hours you chant Yogi Ramsuratkumar Nama. If you go to Tiruvannamalai, Bhagavan is there. Bhagavan presence, you uh, feel and felt the presence of Yogi Ramsuratkumar. If you come to Kanimadam, you can see the power and energy of the Pada Puja, which was given by Paramporul Yogi Ramsuratkumar.
All the times we, in Kanimadam we are conducted bhajans. You can join with the bhajans, sing the glory of Yogi Ramsuratkumar, sing the miracles of Yogi Ramsuratkumar. So there is a chance given by Yogi Ramsuratkumar. So you utilize that circumstances in front of you. Our Namam bhajani by lot of bhajans all over India, abroad also. My, my uh, myself alone went there, conducted bhajans, singing, dancing, by the grace. One day I stand, uh, I went to Tiruvannamalai along with the bhajans groups, uh, harmonium and uh, tabla, such a way, all the music instruments. Bhagavan, we went in front of one Kamaraj come in front of me. All the bhajan groups are following me. I went there. One Kamaraj, you sing alone and dance. Such a way Bhagavan give a, all abroad people are sitting there. Lee Losovic and his group also sitting there. Do your karma during the uh, our karma. Lot of people are doing karma. Some people in the office, some people in the uh, I T industry, several various type of uh, works deputed by the grace and blessings of Bhagavan. So you do your duty. Some ladies are housewife. You chant that mantra during the time of the preparation of the, the food. Morning, night, uh, um, uh, preparing, cooking food uh, for the lunch, and also in the evening. During that you chant his nam, mama. You chant, your chanting must be loudly. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru. Louder. Daily you must pour the oil and make a light in front of Yogi Ramsuratkumar. If so, Bhagavan will come. Mahalakshmi will come. Um, five days, uh, ten days back, uh, Varalakshmi Puja is conducted by Um, um, police officer Ramesh and his wife Sarmila arranged. During that time, I, I felt the presence of Bhagavan as well as Mayamma and other divine. Because you chant that mantra. Some people are poor people, they doesn't have any money, any food items. But you, you place the food in front of Bhagavan. Bhagavan, this is for you, you take first. Secondly, we can eat the rest of the things. So total surrender. If you, if you are doing like that, then there is no uh, fear, no worry about the future and uh, day, uh, next day. Bhagavan will take care of all those things. நெஞ்சே நீ நீங்காமல் நினைத்திடு, தினமும் நீ புது கவிதை படு. You must always thinking about the glory of Paramporul Yogi Rama, thinking about the miracles of Paramporul Yogi Rama. If so, Bhagavan is noticing, oh, such a way the girl is doing. Then Bhagavan pour his blessing all the time to you and your children and your husband also. கண்ணே நீ அவர் கண்ணை கண்டிடு. Seeing the photos, Bhagavan told that all the devotees, it is not a photo. The beggar very myself in the photo. If you think, you see, my eyes will be, you can see the movements of eyes and mouth also. Such a powerful Bhagavan. காதே நீ திருநாமம் கேட்டிடு, அவர் நாமம் நீ வாங்கி போட்டுடு. முப்பத்தி ரெண்டு வருஷ ஆண்டுகளாக அகண்ட நாமம் நவம்பர் இருபத்தி எட்டில் இருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இடைவிடாது இரவு பகலாக பண்ணது காணிமடம் மந்திராலயம் ஒன்று தான். வேறு எங் எல்லா இடத்துலையும் பார்த்தா டே டேப்பை போட்டுட்டு பல இடங்களில் பார்த்துருக்கோம், நாமும் சொல்லிக்கிட்டு இருப்போம், டேப்பு பாடிக்கிட்டு இருக்கோம். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். அது நான் யாரையும் குறை சொல்லலை, ஏன்னா அந்த மாதிரி ஒரு வைராக்கியத்தோடு இருக்கணும். பக்தி ஞானம் வைராக்கியம். பக்தி வந்தால் ஞானம் வரும், ஞானம் வந்தால் வைராக்கியம் வரும். இந்த இவ்வளோ மூணும் கொடுக்கக்கூடியது சத்குருநாதன் ஒருவரால் தான் முடியும், யாராலும் கிடையாது என்பதை புணரணும்.
அதனால் சில இடங்கள்லாம் விட்டு பஜன்ஸுக்கு போவோம், சிலவங்க பாடிக்கிட்டு இருப்பாங்க, அது நம்ம கேட்கணும். ரெண்டு மனம் ஒன்றும். உன் மனம் உனக்கு அடங்கினார் உலகமே உனக்கு அடங்கும். மனம் அடக்குது இது பகவானுடைய நாம சங்கீர்த்தனம். எல்லா பாடல்களும் காதே நீ திருநாமம் கேட்டிடு, காதே அவர் நாமம் நீ வாங்கி போட்டிடு. அதனால் you must hear the good things through chanting of Yogi Ramsuratkumar Nama. If so, your all problem will vanish. Hearing and chanting the mantra, seeing Bhagavan's photo deeply, then Bhagavan will appear in front of you. What do you want? I will take care of all the problems. I will do. I will solve your problem. Such a way Bhagavan is doing several people. Bhagavan appeared abroad also. Don't worry, one person is crying in Malaysia. Swamiji, I lost all the valuable things. Right now I am a beggar. Bhagavan told them, you are not a beggar. All things will be given by Guru. Lot of people, people facing lot of problems, transport section and uh, various industries. They are facing lot of problem, labor problem, this and that. It is very rare to find out a uh, labor or driver. Such a situation is prevail in India. So you pray to Bhagavan. Bhagavan, I need a driver, good driver. And Bhagavan will give. In any way, Bhagavan will give. So total surrender at the feet of Yogi Ramsuratkumar. You are the doer. You are the creator. You are the protector. And you are the destroyer of the whole universe. You are all in all. All the planets are in your control. So give a sound health, wealth ever in our life. Such a way your prayer must be like that. These whole songs deals with surrender, how to do bhakti, how to sing songs, how to uh, dance in front of Bhagavan. Such a way these things were um, narrated by, composed by Surya Narayanan. So Bhagavan's glory and uh, miracles think all the times. If so, your problem will be solved. Your negative thoughts went down from your body, mind. Positive energy will come. Jai Yogi Ramsuratkumar Maharaj ki வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம் வெற்றி.